வணக்கமுங்க, நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன் பேசுறேனுங்க. நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு மறுபடியும் உங்க எல்லாம் வரவேற்கிறேனுங்க. போன வீடியோல அஸ்வினி 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் எப்படி அமையும்னு பார்த்தோம். இன்னைக்கு நாம அஸ்வினி நட்சத்திரத்தோட 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தொழில்கள் அமையும்னு சுவடிகளை வச்சு விவரமா பார்க்கலாமுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்வினி 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க சுக்கிரனோட அம்சத்துல வர்றதுனால இவங்களுக்குன்னு சில தனிப்பட்ட குணங்களும் அதுக்கேத்த மாதிரி தொழிலும் அமையுமுங்க. பொதுவான குணங்களும் தொழில் அமைப்புகளும். இவங்க தெளிவான சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. தியாக மனப்பான்மையும் இருக்குமுங்க. விவசாய தொழில் மூலமா நிறைய செல்வம் சேர்ப்பாங்கன்னு சுவடியில சொல்லிருக்குதுங்க. பலவிதமான கலைகள்ல வல்லவரா இருப்பாங்க. அதனாலேயே நல்ல புகழோட இருப்பாங்க. பல வகையான கல்வியையும் நல்லா படிச்சு தேர்ச்சி பெறுவாங்க. தர்ம வழியில நடந்து செல்வத்தை சேர்ப்பாங்க. இப்ப அடுத்ததா அவங்க ஜாதகத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு என்னென்ன தொழில் அமையும்னு பார்க்கலாமுங்க. கிரகமும் அது குடுக்கிற தொழிலும். புதன். ஜாதகத்துல புதன் இருந்தா பல கலைகள்ல வல்லவரா இருப்பாருங்க. அதுவே அந்த புதனை சூரியன் பார்த்தாருன்னா அவரு புகழ்பெற்ற மருத்துவரா டாக்டர் ஆவாருங்க. குரு பகவான் இருந்தாருன்னா அவர் ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஆசிரியராகவோ ஆகறதுக்கு வாய்ப்பு கீதுங்க. சுக்கிரன் இருந்தா பாருங்க, அவரு நாவல் எழுதுற நாவலாசிரியராகவோ கலைஞராகவோ இருப்பாருங்க. சில சமயங்கள்ல பொறியியல் துறையில இன்ஜினியரிங் கூட வல்லவரா ஆகறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. சனி பகவான் இருந்தாருன்னா காட்டு பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செஞ்சு அதுல கெட்டிக்காரரா இருப்பாருங்க. செவ்வாய், ஜாதகத்துல செவ்வாய் இருந்து அத சூரியன் பார்த்தாருன்னா பெரிய கல்விமானா ஆவாருங்க. ராகு இருந்தா மத சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடு இருக்குமுங்க. அடிக்கடி வெளிநாட்டு பயணங்கள் போற மாதிரி தொழிலும் அமையலாமுங்க. அப்படிதாங்க இன்னைக்கு அஸ்வினி 2ஆம் பாதத்துக்காரவர்களுக்கு தொழில் எப்படி அமையும்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம் பாருங்க. ரொம்ப நன்றிங்க.